பாரத தேசத்தில் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் திலக் முனிகுமாரா நாங்கள் வணக்கத்துக்குரிய பரத்வாஜ முனிவரை தரிசிக்க வந்திருக்கிறோம் நான் குருதேவரிடம் தெரிவிக்கிறேன் லக்ஷ்மணா மாமுனிவர் பரத்வாஜர் அக்னிஹோத்திரம் செய்கிறார் அது புனித வேள்வியின் புகை எழுகிறது வணக்கம் குருதேவா என்ன விஷயம் சதானந்தா குருதேவா இளம் வயதினர் மூவர் தங்களை தரிசிக்க ஆசிரமத்திற்குள் வர அனுமதி கேட்கிறார்கள் உடனே அவர்களை தகுந்த மரியாதையுடன் அழைத்துவா வாருங்கள் குருதேவர் வர சொல்லுகிறார் மிக்க நன்றி நண்பாகுஹா அஸ்திர சஸ்திரங்களை எடுத்துக்கொண்டு முனிவர் ஆசிரமத்துக்குள் செல்வது மரியாதைக்கு உகந்ததல்ல அதனால் இவைகளை இங்கேயே வைத்துவிட்டு வருவது நல்லது சரிங்க கொடுங்கள் நான் கவனித்துக் கொள்கிறேன் முனிசிரேஷ்டரே மன்னர் மாசட்ர தசரதரின் புத்திரன் ராமன் ஆத்மஞ்ஞானியான தங்கள் பாதம் பணிகிறேன் சிரஞ்சீவியாக சீரோடு வாழ்க இவன் எனது இளைய தம்பி லக்ஷ்மணன் இனிதே வாழ்க இது விதேகராஜனுடைய மகள் என் நில்லரம் காக்கும் மனைவி சீதை நிறைந்த சௌபாகியவதியாக இரு இவர் கங்கை கரையில் அமைந்த வேடர் நாட்டின் அரசர் குகன் என் பிரிய நண்பர் வனமார்க்கங்களை காட்ட எங்களோடு வந்தார் ராமராசாவுக்கு நான் சேவக முடிவரே காலம்போற்ற வாழ்க ஹே ரகுநந்தனா அன்புடன் என் ஆசிரமம் உங்களை வரவேற்கிறது அதை ஏற்றுக்கொள் சதானந்தா வா ஸ்ரீராமா ஆசனத்தை ஏற்றுக்கொள் வா வைதேகி இதென்ன வேடுவராஜனே நீ ராமனின் நண்பன் ராமனுக்கு சமமாக இதில் உட்கார் இல்ல இல்லைங்க முனிவரே நான் பிறந்தது தாண்ட சாதி அதனால நான் சின்னவன் அடக்கம் அமரருள் வைக்கும் என்பார்கள் தாழ்வு மனப்பான்மை கூடாது என் ராமனின் பார்வையில் தாழ்ந்தவர்களே கிடையாது ராமனின் நட்புக்குரியவன் இப்படி ஒரு எண்ணம் உனக்கு எப்படி வந்தது யார் மீது பிரபுவுக்குப் பிரியுமோ அவர்கள்தான் ஹரியின் ஜனங்கள் அவர்களே அனைவரிலும் உயர்ந்தவர்கள் மேலே வந்து உட்காரலாம் வேடுவராஜனே சந்தோஷமுங்க ஹே ரகுநந்தனா பிரம்ம ரிஷி விஸ்வாமித்திரர் நீ செய்த சாதனைகளை உன் வலிமைமிக்க வீர செயல்களை உலகம் புகழ்ந்து பேசுவதை கேட்டு ராம தரிசன தாகத்தோடு காத்திருக்கிறேன் அன்பின் இலக்கணமே தபோவனத்தில் உன்னை உளமாற வரவேற்பதில் எல்லை மீறிய சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் நான் இதுவரை புரிந்த வேள்விக்கு தவத்திற்கு தர்மத்திற்கு ஏற்ற பலனை என்று பெற்று இந்த பரத்வாஜு மருமன் வாழ்வில் பூரண திருப்தி அடைந்துவிட்டேன் ஏ முனிவரே தாம் ஆசி அளித்தால் புனிதமடைந்து விடுகிறான் மனிதன் தபோதனர்களை தரிசனம் செய்வதால் பார்வை தெளிந்து பக்குவம் அடைகின்றான் நல்லது ராமா நல்லது மகிழ்ச்சி ஆனால் ஒரு விஷயம் தான் என் நெஞ்சை கிள்ளுகிறது என் பிரிய நண்பர் மன்னர் தசரதர் பிழை புரியாத உனக்கு வனவாசம் ஏன் தந்தார் தாம் காலத்தை அறிகின்ற ஞானி சர்வஜர் தாம் அறியாததா என் அன்பு தந்தையின் வனவாசக் கட்டளை மைந்தன் பக்குவம் அடையத்தான் அதன் பலனாக தங்களை போன்ற மகாத்மாக்களை தரிசிக்கிறேன் நீ புருஷோத்தமன் அன்பால் மலர்ந்த உன் உள்ளம் ஒரு ஆலயத்தை போன்றது மற்றவரின் பிழைகளை தவறாக எடுத்துக் கொள்ளாமல் நீ அதை தாங்கிக் கொள்ளுவது முனிவனான எனக்கே சங்கடமாகத்தான் இருக்கிறது வருந்த வேண்டாம் முனிவரே மனப்பூர்வமாக சொல்கிறேன் சிறிதளவும் துயரமில்லா வனவாசம் இது நகரத்தில் நான் அறிய அனுபவங்களால் வனவாசமே ஒரு இனிமை தம் போன்ற மகர்ஷிகளையும் முனிவர்களையும் தபஸ்விகளையும் சந்திக்கின்றேன் மனித மனங்களின் சலனங்கள் சந்தேகம் எதுவும் வனவாசம் ஞான வேள்வி அல்லவா சீதா களைத்து விட்டாயா இல்லை தாகம் எடுக்கிறது அண்ணா அங்கே கிராமம் இருப்பது போல் தெரிகிறது குளமோ கிணறோ நிச்சயம் இருக்க வேண்டும் அங்கே போகலாம் செல்வோம் ஐயா இங்கே தாகத்திற்கு தண்ணீர் கிடைக்குமா கிடைக்குங்க பத்தடி போல எங்க கிராமம் இருக்கு எங்க கூட வாங்க போகலாம் அண்ணா குடிக்க தண்ணி கூட குடுக்கலனா அப்புறம் மனுஷன் எதுக்கு கிராமம் எதுக்கு யாரோ ரொம்ப தூரத்துல இருந்து வராங்க போல இருக்கு ஆமா அப்படித்தான் தெரியுது எந்த ஊரோ யாரோ சாமியாருங்க போல இருக்கு சாமியாரே தான் கட்டி இருக்கிற துணிய பார்த்தா தெரியல ஆனா முகத்துல ராஜகளே இருக்கு நல்லா இருக்கு நீ சொல்றது கால்ல செருப்பு இல்ல கூட மகாராணி ஆட்டம் ஒரு அம்மா வேற வராங்க அந்த ஏன் நடந்து வராங்க அட உனக்கு தெரியாது யாரா இருக்கு எப்பப்ப என்னென்ன வரும்னு காலை நேரம் மாறும் போது ராஜாங்க கதையும் பிடித்தான் வாய்க்கு வந்தபடி எதுவும் பேசாத அவங்களே வேதனை சுமந்துக்கிட்டு வெளியே சொல்ல முடியாம கிராமம் வந்துருச்சு அப்புறமா நம்ம ஆராய்ச்சி வச்சுக்கலாம் ஆராய்ச்சியில் நமக்கு எதுக்கு தாகம்னு சொல்றாங்க குடிக்க தண்ணி கொடுப்போம் அடியே சின்ன கண்டு கிணத்துல இருந்து மொண்டு மூண்டுகொடு இவங்க ரொம்ப தாகத்தோட வந்திருக்காங்க தண்ணி தானே தரேன் வாமா களைச்சு போய் வந்திருக்கீங்க உட்காருங்க கொஞ்சம் ஓய்வுடுங்க ஏ மல்லிகா என்னக்கா கொஞ்சம் கடலையும் சத்துமாவும் கொண்டா வா வா வாலுமணா வாங்க சகோதரி இன்னும் கொஞ்சம் ஏமா நீங்க யாருமா எங்க இருந்து வரீங்க இந்த பக்கம் ஏன் வந்தீங்க அம்மா நாங்கள் வனத்தில் வசிக்க வந்தவர்கள் பார்த்தா பெரிய இடத்த ஆளுங்க மாதிரி இருக்கீங்க உங்க மூணு பேரு யாரு இப்படி அனுப்பிச்சாங்க யாரும் அனுப்பவில்லை நாங்களே வந்தோம் போய் எதுக்கு சொல்லணும் அது சரி போகட்டும் அந்த ரெண்டு பேரும் யாரு யார் அருகில் வில்லு இருக்கிறதோ அவர் என் மைத்துனர் தோளில் வில்லேந்தி இருப்பவர் உங்க புருஷன் தானே என்ன சரி அவர் பேரு சொல்ல மாட்டேன் புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்களா அப்ப உங்க பேர சொல்லுங்க இல்ல குழந்தை பேரையா சொல்லுங்க என் பெயர் சீதை என் குழந்தன் பெயர் லக்ஷ்மணர் லக்ஷ்மணரு சீதா அப்போ நீங்க தான் ராமரு ராமரு லக்ஷ்மணரு சீதா நம்ப முடியலையே

தேர்ல வர வேண்டியது இவன் நடந்து வரலாமா ராமா நீங்க தான் எங்க ராசா அம்மா நாங்க தப்பா பேசிருந்தா மன்னிச்சிடுங்க நீங்க தான் எங்க ராணி அம்மா கிராமத்து ஜனங்க கள்ளங்கபடம் தெரியாது நீங்க போற இடத்துக்கு நாங்களும் வர்றோம் அது முறை அல்ல ராமனுக்காக துயரம் எதற்கு அனுதாபத்திற்கு நன்றி அன்போடு விடை தாருங்கள் காட்டுல எப்படி போவீங்க பிரபு எங்க கிராமத்திலேயே இருங்க இல்லை என்பதே நாங்கள் சித்திரக்கூடம் போக வேண்டும் பரத்வாஜ முனிவர் தான் சொன்னார் அவ்விடம்தான் அமைதியானதென்று என்று அன்பு கூர்ந்து அதற்கு வழிகாட்ட முடியுமா இப்படியா நீங்க பேசுறது பிரபு ராமபிரானுக்கு தொண்டு புரிய நாங்கள் எல்லாம் காத்திருக்கோம் அங்கே வால்மீகி முனிவர் ஆசிரமம் இருக்கு அவர்கிட்ட வாங்கிட்டு அங்கேயே உங்களுக்கு குடிசை கட்டித்தரும் அந்த குடிசை தான் எங்க கோயில் நீங்க தான் எங்க தெய்வம் ராமா இன்று உனது வருகையால் வால்மீகியின் குடில் புனிதமடைந்தது உனது திருமுக ஒளியினால் இந்த ஆசிரமமே சுடர் வீசுகின்றது பிரபு அன்பினால் என்னை உயர்த்திப் பேசுகிறீர்கள் இது கவிவுள்ளத்தின் கருணை எளியோனுக்கு தங்கள் அன்பு கிடைத்தது பெரும் பேரல்லவா தங்கள் திருப்பாதங்களைக் கண்டு மனிதன் மனத்தளவில் உயர்ந்து மாசற்ற ஜீவனாகிவிடுகின்றான் உனக்கு தெரியுமா என் உள்ளமெனும் ஏட்டில் உயர்வான காவியம் ஒன்று உருவாகப் போகின்றது இன்று பகவானே உறவாட பக்தனை தேடி வந்திருக்கின்றான் மகாத்மா தாம் ஒரு கவிஞர் ஒரு கவிஞர் தனது கற்பனையினால் அழியாத அமர காவியம் ஒன்றை ஏட்டிலே தருகின்ற இறைவன் கவிமொழியின் வலிமையினால் ஒரு கல்லும் கூட கருணையுள்ள மனிதனாக உருமாறிவிடுகிறது பகுத்தறி சாதாரண மனிதனை பகவானின் வடிவத்தில் கற்பனை செய்து எழுத உருவாக்கும் கவிஞனுக்கு இயலாதா இது கற்பனை அல்ல எந்த மனிதன் தன்னைத்தானே அறிந்து கொண்டு அதை அப்படியே அந்தரங்கத்தில் பதித்து வைத்துக் கொள்கிறானோ அவனே இறைவனாகி விடுகின்றான் இந்த உயர்ந்த ஜீவ ரகசியத்தை அறிந்த உன்னைப் போல தசுமை உணர்ந்தவனும் நீயே அதை உணர வைப்பவனும் நீயே ஹே மகாமுனி அன்பும் பக்தியும் கவியாக வருகிறது அதனால் தான் கவி அணு அணுவிலும் பகவானை தரிசிக்கின்றான் அதே நிலையில் மாமுனிவர் இந்த சாதாரண ராமனிடம் பரம்பொருளை தரிசிக்கிறீர் ராமா இன்று உனது வாய்மையும் வாழ்வும் வரலாறாகிக் கொண்டிருக்கின்றன தாடகை வதத்திலிருந்து தரணி போற்றும் பரசுராம கர்வபங்கம் வரை நினைத்தால் எனது உள்ளம் எனது முடிவில் உறுதி கொள்கின்றது நீ இந்த உலகத்துக்கு வந்த ஒரு தெய்வீக சக்தி ஒரு அவதார புருஷன் உலகத்து மாந்தரை தர்மாத்மாக்களை காத்திட அதர்மங்களையெல்லாம் அழித்திட வந்தவன் நான் படிக்கும் காவியத் தலைவன் நீதான் மாமுனிவரே இந்த ராமன் யார் பிறவி எடுத்தது எதை முடிக்க எப்படி நான் அறிவேன் மகாகவிகளும் காலமருந்த ஞானிகளும் அறிவார்கள் பல கோடி மனிதர்களில் இந்த நானும் ஒருவன் தசரதன் மைந்தன் இவன் பெயர் ராமன் ராமன் என்ற நான் அன்பு தந்தையின் ஆணை கிணங்க அருமை தம்பி லக்ஷ்மணனுடனும் என் மனைவி சீதையுடனும் பதினான்கு வருட வனவாசம் வந்திருக்கிறேன் மற்றவர்களுக்கு எங்கள் வருகையின் விளைவால் அமைதியான சூழ்நிலை அருந்தவும் புரிகின்ற மனநிலை பாதிக்கக்கூடாது அன்பு கூர்ந்து எளியனுக்கு பக்குவமடைய ஒரு அமைதியான தனிமையான இடத்தை காட்டி வனவாசத்தை கழிக்க உதவுங்கள் உனக்கு ஒரு இடம் வேண்டுமென்று என்னை கேட்கிறாயா கேட்கிறேன் நீ இல்லாத இடமா அது எங்கிருக்கிறது பிரபு ஒரு அணுவை விஸ்வரூபமாக்காதீர்கள் சிறியவனுக்கு சித்திரகூட பகுதியில் ஏதேனும் ஒரு இடத்தில் இருக்க அனுமதித்தால் அங்கே நாங்கள் மூவரும் வசிக்க குற்றம் கொள்வோம் மக்களின் இதயமெல்லாம் நீ வாழ்கின்ற இடம்தானே மனிதனாக வந்த தெய்வமே கேட்கும் போது நானும் பதில் சொல்லத்தான் வேண்டும் இந்த சித்திரகூடத்திலே மந்தாகினி நதிக்கரையிலே உன் இருப்பிடத்தை அமைத்துக்கொள் புனித நதியான மந்தாகினி மாதா கங்கையைப் போல் மகத்தானவள் அதை மகர்ஷி அத்திரியின் உத்தமம் மனைவி சதி அனுசூயா தன் தபோபலத்தால் நீலமலையிலிருந்து கொண்டு வந்தாள் இங்குள்ள வனப்பகுதியில் வசிப்பவரெல்லாம் பக்தியும் பாசமும் உள்ளவர்கள் அவர்கள் உன்னை தங்கள் அரசனைப் போல் கருதி உனக்கு தேவையான உதவியெல்லாம் செய்வார்கள் உங்கள் ஆசி